அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அனைவரது வாழ்விலும் இன்னல் நீங்கி சுபிட்சம் பெருகி வளமான எதிர்காலம் அமைய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 7/9/2024, செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் ஆவணி 22ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஈகை, குறள் 230. சாதலின் இன்னாதது இல்லை இனிததூம் ஈதல் இயையா கடை. தெளிவுரை: இறப்பதை விட துன்பமானது வேறெதுவும் இல்லை. ஆனால் வறியவர்க்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது அந்த இறப்பும் இனியதே ஆகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பொது சேவை, பஞ்சாயத்து பணிகள், அரசியல் சார்ந்த சிந்தனைகள் தோன்றும். எப்பவும் போல இன்றும் உங்களுக்கு அதிபுத்திசாலியான உங்களுக்கு இன்று உங்கள் மனைவி மேல் உள்ள காதலை உரையாடலில் கூட புரிய வைக்க முடியாமல் சண்டைதான் உண்டாகும். சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் கொஞ்சம் முயன்றால் பேச்சுவார்த்தை மூலமே முடிவுக்கு கொண்டு வர முடியும். குடும்பத்தில் என்று பேசப்படும் திருமண பேச்சுவார்த்தையில் வரன் நீங்கள் வசிக்கும் இடத்திற்கு தெற்கு திசையில் இருந்து வருவார். படித்து வேலை இல்லாமல் இருக்கும் சூழல் உங்களுக்கு எவ்வளவு தேடியும் வேலை கிடைக்கவில்லை. இந்த மாதிரி சூழலில் உங்கள் நண்பருடைய கடையில் வேலைக்கு அமர்த்தி கொள்வார் இன்று. வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் ஏமாற்றம், தொடர் தோல்விகள் மற்றும் சிக்கல்களால் விரக்தி, பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக்கொள்வது, ஆர்வ மிகுதியால் பின் சிந்தனையின்றி பயமின்றி துணிச்சலாக எதையும் யோசிக்காமல் செய்துவிடுதல், பிறகு அதனால் வாழ்க்கை முழுவதும் சரி செய்யவே முடியாத அளவுக்கு மாட்டிக்கொள்ளுதல், முக்கியமானவரிடமிருந்து திடீரென விலகி விடுவது, வழக்குகளில் சிக்கிக்கொண்டு தண்டனை அனுபவித்தல் இப்படியாக நடக்க இருக்கிறது. நிமிட நேரத்தில் நமக்கே தெரியாமல் அனைத்தும் முடிந்து நாமளா இதை செய்தோம் என்று வேதனைதான் மிஞ்சும். கவனம் வேண்டும். கருப்பையா, கருணாகரன், ராஜேந்திரன், சுதர்சன், ஈஸ்வரமூர்த்தி, ஹரிணி, முனுசாமி, சடையப்பா, ராஜேஷ், மீனாட்சி, துரைசாமி, சபரிநாதன் இந்த பெயருள்ள குடும்பத்தில் வம்ச விருத்தியாகும் காலம் இது. குழந்தை பிறப்பு உண்டாகும்.
சுய அடையாளத்தை தக்க வைப்பதில் போராட்டம் அதிகம் இருக்கும் இன்று. இன்று சிலர் செங்கல் சூளையில் வேலை செய்த அனுபவத்தை வைத்து சொந்தமாக செங்கல் சூளை தொழில் தொடங்குவீர்கள். திருமணமாகி பல வருடங்களாகியும் குழந்தை இல்லாதவர்கள் IVF மருத்துவம் மூலம் குழந்தைக்கு முயல்வீர்கள் அல்லது தத்து எடுப்பது பற்றிய முடிவு எடுப்பீர்கள் என்று. சில காலமாகவே வண்டி ரிப்பேர் ஆகி கொண்டே இருக்கும் வண்டியை கொடுத்துவிட்டு புது வண்டி வாங்குவீர்கள் என்று. இன்று விநாயகர் ஆலயம், தையல் கடை, குறுகிய சந்து, சலூன், சிறைச்சாலை, சர்ச், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, பூஜை சாமான்கள் கடை, யோகா சென்டர் இப்படியாக சென்று வருவீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரையில் இன்று மஞ்சள் காமாலை, உள் உறுப்புகள் இயக்கம் சார் பிரச்சனைகள், ஈரல் வீக்கம் மற்றும் குறைகள், கொப்புளம், காது வலி, அமோனியா குறையால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம், கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாக ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்று நவநீத், தம்பி நாராயணா, விஜயா, பெருமாள், ஹரி, முரளி, விஷ்ணு, ரஞ்சிதா, மகிழ், ரம்யா, பிரபு, ராஜன், குமார், சேகர், அசோகன், காந்தி, கதிர், சவிதா, தினகரன், பாஸ்கரன், பிரபாகரன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று துவரை, முருங்கை, கத்தரிக்காய், கொத்தவரங்காய், வாழைக்காய், கிழங்கு இப்படியாக எடுத்துக்கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, பிங்க் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.